வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Sathyapriya. Welcome back to my channel SPK Growth and Stories. உங்களுக்கு தேவையான இன்ஸ்பிரேஷனும் மாற்றத்தை உருவாக்கும் கதைகளை இங்கு நாம் நிறைய காண்போம். இன்று முதல் நாம் ஒரு நிமிட வாழ்க்கை பாடம் எனும் எபிசோடை துவங்குகிறோம். இந்த சீரியஸின் முதல் கதையின் பெயர் தெரியாத பாதை, சிறிய அடிகளின் வலிமை. நீங்கள் ஒருபோதும் ஒரு கனவை பார்த்து இது ரொம்ப பெரியதுன்னு பயந்திருக்கீங்களா? இந்த கதையிலும் அப்படிதான் மாயா என்னும் கேரக்டர். மாயா ஒரு மலை சிகரத்தை எட்ட நினைக்கிறாள். ஆனால் அவளுக்கு வழி தெரியவில்லை. ஒரு நாள் ஒரு மூதாட்டி அவளை காண்கிறாங்க. ஏமா இப்படி சோகமா இருக்கிறன்னு கேட்குறாங்க. அதற்கு மாயா, அந்த சிகரம் என்னுடைய கனவு, ஆனால் அது ரொம்ப தூரம் போல இருக்கு, எங்கிருந்து துவங்கலாம்னு கூட தெரியல. மூதாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, சிகரத்தில் இருந்து ஆரம்பிக்க வேண்டியதில்லை, ஒரு சிறிய அடியிலிருந்து துவங்கு, அதற்கு பிறகு இன்னொரு அடி. மாயா, அது ரொம்ப நேரம் எடுக்கும் இல்லை? மூதாட்டி மெதுவாக சொல்றாங்க, ஆனா ஒவ்வொரு அடியும் உன்னை முன்னோக்கி கொண்டு போகும். முழு பாதையை காண வேண்டியதில்லை, அடுத்த அடி மட்டும் போதும். அந்த நாளிலிருந்து மாயா துவங்கினாள். சில நாட்கள் அவள் சிறிய அடிகளை மட்டுமே எடுத்து வைத்தாள். சில நாட்கள் அதிகமான அடிகளை அவளால் எடுத்து வைக்க முடிந்தது. இறுதியில் ஒரு நாள் மாயா அவள் அந்த சிகரத்தில் நின்றாள். ஒரே ஒரு பெரிய முயற்சினால் அல்ல, எண்ணற்ற சிறிய அடிகளால் தான். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள உள்ளது என்னவென்றால், உங்கள் கனவுகள் பெரிதாக இருக்கலாம், ஆனால் பயப்பட வேணாம். அதை தினசரி சிறிய செயலாக மாற்றுங்கள். அது உங்கள் வளர்ச்சிக்கு வழிகாட்டும். அடுத்த அடியை மட்டும் எடுத்து வையுங்கள் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான கதையின் மூலமாக. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சத்யபிரியா. Take care, bye.